இந்த வீடியோவில் ரீசனிங் கொஸ்டின் ஒன்று தான் பார்க்க போகிறோம். Two X two seven T four fourteen P twelve twenty three L forty eight. இதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஓகேவா? இங்கே என்ன வரும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, நாலு ஆப்ஷன்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா அச்சு இருக்குது. ஸோ நம்ம லெட்டர் ஃபைண்ட் அவுட் பண்ண தேவையில்ல, நம்பரை மட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணாவே ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இங்கே என்ன இருக்குன்னு பாருங்கள். டூ, டூக்கு அடுத்து செவன் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இருக்க நம்பரை மட்டும் பாருங்கள் எல்லாத்துலேயுமே. அடுத்து ஃபோர்டீன் இருக்கு, அடுத்து டுவெண்ட்டி த்ரீ இருக்குது. ஓகேவா? இதுக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் ஃபைவ், இதுக்கும் இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் செவன், இதுக்கும் இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து நைன். அப்படியே டூ டூவாக ஆட் ஆகிட்டே போகுது. அப்போ இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து லெவலாக இருக்கும். ஸோ இதுக்கும் இங்கே இருக்க நம்பருக்கான டிஃப்ரென்ஸ் லெவலாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே என்ன வரும் அப்படின்னா தேர்ட்டி ஃபோர் வரும். So first number thirty four அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், செகண்ட் செகண்ட் லெட்டர் இருக்குது. அதே நம்ம எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கலாம். A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six. அவங்க கொடுத்துருக்கத எழுதுவோம். ஃபஸ்ட்டு எக்ஸ் இருக்குது, எக்ஸுக்கு அப்புறம் T இருக்குது, டீக்கு அப்புறம் P இருக்குது, பிக்கு அப்புறம் L இருக்குது. எல்லுக்கு அப்புறம் என்ன வரணும் அப்படின்னு தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். எக்ஸோட வேல்யூ பாருங்கள் டுவெண்ட்டி ஃபோர், டீயோட வேல்யூ பாருங்கள் டுவெண்ட்டி, பியோட வேல்யூ பாருங்கள் சிக்ஸ்டீன், எல்லோட வேல்யூ பாருங்கள் டுவெல். ஸோ ஃபோர் ஃபோராக சப்ராக்ட் ஆகிட்டே வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன வரணும்? எயிட் வரணும். எயிட்டுக்கான வேல்யூ பார்த்தீங்கன்னா ஹச். அப்படி தான் ஹச் வந்திருக்கு. ஓகேவா? First thirty four find out பண்ணிட்டோம். ரெண்டாவது லெட்டர் ஹச் அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். மூணாவது இருக்கக்கூடிய நம்பர் எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும்.
மூணாவது இங்கே பாருங்கள், two comma four comma twelve comma forty eight comma அடுத்து என்ன வரும் அப்படின்னு தான் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஸோ டூ இன்ட்டு டூ தான் ஃபோர்னு ஆயிருக்கு, இன்ட்டு த்ரீ தான் என்ன இருக்குது, டுவெல்னு ஆயிருக்கு. அடுத்து த்ரீக்கு அடுத்து இன்ட்டு ஃபோர் தான் ஃபார்ட்டி எயிட்னு ஆயிருக்கு. அப்போ ஃபார்ட்டி எயிட் இன்ட்டு ஃபைவ் அடுத்தடுத்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. Forty eight into five two hundred plus forty two hundred and forty. So third வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி வருது. அப்போ இந்த கொஷினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு தேர்ட்டி ஃபோர், ரெண்டாவது ஹெச், அதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி. இதுதான் இந்த சம்முக்கான கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.